ஆற்காடு பிடிஓ அலுவலகத்தில் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு அவரது உருவ சிலைக்கு அதிமுக மாவட்ட செயலாளர் எஸ்.எம். சுகுமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பிடிஓ அலுவலகத்தில் முன்னாள் முதலமைச்சர் அண்ணாவின் பிறந்தநாளை ஒட்டி அதிமுக சார்பில் அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆற்காடு அதிமுக ஒன்றிய செயலாளர் வளவனூர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ்.எம். சுகுமார் கலந்து கொண்டு அண்ணாவின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளிடையே உரையாற்றிய அவர் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் ஆற்காடு மேற்கு ஒன்றிய செயலாளர் சாரதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.